வருக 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 என்று வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், தொகுதி வாரியாக அதோடைய நிலவரமெல்லாம் எப்படி இருக்கின்றது, தொடர்ந்து நம்முடைய உழைப்பை நாம் எப்படி செலுத்திட வேண்டும், ஏழாவது முறையாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் வருவதற்கு நாம் எப்படி உழைத்தாக வேண்டும் என்கின்ற அறிவுரை தர இங்கே அண்ணன் வருகை தந்திருக்கின்றார்கள். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாநகர கழகத்துடைய செயலாளருக்கும், தொகுதியுடைய பார்வையாளர்களுக்கும், ஒன்றிய கழக, நகர கழக, பகுதி கழக, பேரூர் கழக, தலைமை செயற்குழு, மாநில நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கின்றவர்கள், அதே போன்று சார்பணிகளை சார்ந்திருக்கின்ற மாவட்ட அமைப்பாளர்கள் என்று உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்று இப்பொழுது நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் தன்னுடைய கருத்துரையை இங்கே வழங்குவார்.
மாண்புமிகு கல்வி அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மதிவாணன் அவர்களே, தொகுதி பார்வையாளர்களே, எந்த தொகுதி பார்க்குறீங்க? மணப்பாறை தொகுதி பார்வையாளர்களே, வருகை தந்திருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே, அணியினுடைய செயலாளர்களே, மகளிரினை சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரிகளே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போல ஏழாவது முறையுமாக கழகமே ஆட்சி பொறுப்பு ஏற்க வேண்டும், தளபதி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அந்த பணியை தொடங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்களில் நமக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் 46 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் 5 தொகுதிகள் இப்போது MRK பார்க்கிறார்கள். 41 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 41 தொகுதிகளிலும் கழகம் அவர்கள் எடுத்த கணக்குப்படியே 9 இடங்களிலே வெகுவாக நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று அவர்களுடைய கணக்கு. 19 இடங்களிலே நமக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் நாம் அவர்களோடு சரிசமமாக போட்டி போடுகின்ற இடம் 12 இடங்கள் இருக்கிறது என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே சொன்னது போல டெல்டா மாவட்டங்களிலே 44 தொகுதிகள் கடந்த முறை கரூரை சேர்ந்து அதில் 40 இடங்களில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போது கரூர் கோயம்புத்தூரோடு இருக்கிற காரணத்தால் கடலூர் மாவட்டம் நம்மளோடு இருக்கிறது 41 தொகுதி. என்னுடைய கணக்குப்படி 41இலும் திமுக தான் வெற்றி பெறும் என்ற நிலை இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன அந்த ஆய்வுக் கூட்டத்தில் என்ன பொருள் பற்றி பேச வேண்டும் என்று தலைமை கழகம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தலைமை கழகத்திலிருந்து தொகுதி அரசு சார்பில் தீர்க்கப்பட வேண்டிய முக்கியமான பிரச்சனைகள் இருந்தால் அதை சொல்ல வேண்டும். திமுக அல்லது கூட்டணி கட்சிகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் செயல்பாடு அவர்களை பற்றி சொல்லலாம். எதிர்கட்சி வென்ற தொகுதி எனில் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் செயல்பாடு மற்றும் செல்வாக்கு பற்றி சொல்லலாம். தொகுதி பார்வையாளர்களின் செயல்பாடுகள், பூத் கமிட்டி முழுமையாக நிரப்பப்பட்டு சரிபார்க்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றியும் சொல்ல வேண்டும். கழகத்தில் நிலவும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குமானால் அதை தீர்த்து கொள்வதற்காக பேசலாம். தொகுதியில் உள்ள பிரதானமான சமுதாயங்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறதா அல்லது எதிராக இருக்கிறதா, அதற்கு அதனுடைய நிலையை பற்றி நம்மிடம் சொல்ல வேண்டும். அதேபோல் தொகுதியின் தற்போதைய நிலவரம், வெற்றி வாய்ப்பை பற்றி சொல்ல வேண்டும். வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய முக்கிய காரணிகள் இருக்குமானால் அதை பற்றியும் சொல்லலாம். கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்பு மற்றும் செயல்பாடுகளை பற்றி சொல்லலாம். தொகுதி அளவில் சமூக கழக ரீதியாக நிரப்ப வேண்டிய பொறுப்புகள் ஏதாவது இருக்குமானால் அதை பற்றியும் சொல்லலாம். கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான நடவடிக்கைகள் ஏதாவது இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் இங்கே சொல்லலாம். ஏற்கனவே ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒன்றிய செயலாளரை முதல்ல ஒரு தொகுதியை எடுத்துக்கொண்டு அந்த தொகுதியில் இருக்கிற ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், கழகத்தில் இருக்கிற அணியினுடைய செயலாளருடைய கருத்துக்களை நேரடியாக கேட்டு குறித்து கொண்டு அப்படி சொல்கிற அந்த கருத்துக்களை மாண்பு முதல்வர் கழக தலைவரிடம் தெரிவித்து, அப்படி தெரிவித்து அந்த காரியங்களை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு இடத்திலும் சரிபார்க்கப்பட்டுள்ளது. எனவே எங்களிடம் கேட்டது பெரும்பகுதியான கோரிக்கைகள் என்னவென்று சொன்னால், பொதுவாக இந்த மகளிர் உரிமை தொகை அதை 29ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் பதிவு பண்ணால் விருப்பமுள்ளவர்கள் பதிவு பண்ணுகிற போது அவர்களுக்கு இப்போது விடுபட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கலைஞருடைய கனவு திட்டமான அந்த வீடு கட்டுகிற திட்டம் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். குடிதண்ணீர் பிரச்சனை பற்றி கேட்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். சாலைகள் ஜல்ஜீவனிலே போடப்பட்ட சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே நாங்கள் கழகத்தின் சார்பாக நிரப்பப்பட வேண்டிய பொறுப்புகள் இருக்கிறதே அரசு சார்பாக, அதிலே கிளை செயலாளர்கள் சொல்வதை எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதுதான் இப்படித்தான் அரசு சார்பாக பல இடங்களில் இப்போது சுற்றி வந்த அனைத்து மாவட்டங்களிலும் கழக தோழர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதிலே பூர்வம் முழுவதாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு நீங்கள் அன்பில் நீங்கள் கூப்பிட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கேட்டு குறித்து எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களோட நான் கொடு, ஏன்னா அடுத்த கூட்டத்துக்கு நேரம் ஆகிட்டுது, நீங்கள் கேட்கலாம். நான் முதல் 1 2 ஆரம்பித்து கொடுத்துட்டு போகிறேன். அதே லெவலில் நீங்களும் அதை எடுத்து கொடுத்தால் தலைவரிடம் சொல்லி அதை எப்படி நிறைவேற்று என்பதை பற்றி நாம் பேசலாம். எனவே அதோடு இங்கு நம்முடைய மாவட்டங்களில் தெற்கு மாவட்டத்தில் மட்டும்தான் 2 தொகுதிகள், கிழக்கு தொகுதியும் திருவெறும்பூர் தொகுதியும் நிச்சயமாக சேஃபான தொகுதி என்று அவர்களே கணக்கில் கொடுத்திருக்கிறார்கள்.
மணப்பாறை நம்மோடு போட்டி போட்டால் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிட முடியும் என்ற நிலைதான் இருக்கிறது. 3 தொகுதியுமே திருச்சியை பொறுத்தளவு அனைத்து தொகுதியிலுமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகள் அதை இருக்குமானால் சொன்னால் அதை எடுத்துக்கொள்ளலாம் என்பதையும் சொல்லி முதலில் எந்த தொகுதி எடுத்துக்கிறது? முதல் திருவெறும்பூர் எடுத்துக்கிறேன். திருவெறும்பூர் இல்லை, இப்படியே ஒன்று கேட்டு சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் ஒன்று ஒன்றா கேட்டுங்க. நான் உட்காந்து முதல் அவைத்தலைவர் மாவட்ட நிர்வாகங்களை கேட்டுக்கிறேன், அது பேசிக்கிறோம். அவைத்தலைவர் பிரதானமான சமுதாயங்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறதா அல்லது எதிராக இருக்கிறதா, அதற்கு அதனுடைய நிலையை பற்றி நம்மிடம் சொல்ல வேண்டும். அதே போல தொகுதியின் தற்போதைய நிலவரம், வெற்றி வாய்ப்பை பற்றி சொல்ல வேண்டும். வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய முக்கிய காரணிகள் இருக்குமானால்.